Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி vendakkai வச்சு ஒரு டேஸ்டியான vendakkai masala curry தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வானலில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கால் கிலோ வெண்டைக்காவை எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். Vendakkai நல்லா வதங்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுறேன். அதே வானலில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற மூணு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். நான் வீட்டு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியால் தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் கரம் masala சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். masala வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது கூடவே கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. Masala நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கியாச்சு. இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுடைய சுவையான vendakkai masala curry ரெடி ஆயிடுச்சு. இது சாதம் சப்பாத்திக்கு ஏற்ற சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இந்த vendakkai masala கறியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.